வணக்கம் நண்பர்களே. தமிழ் இலக்கியத்தின் பொக்கிஷமான purananuru பற்றி நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் சில அரிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்று அந்த மறைந்திருக்கும் உண்மைகளை நாம் பார்க்க போகிறோம். purananuru பெயரிலேயே சொல்லப்பட்டுள்ளது போல புறம் என்று சொல்வது வெளி வாழ்க்கையை, வீரம், தானம், புகழ், மரணம், அரசியல் இவையெல்லாம் இதில் இருக்கிறது. 157க்கு மேற்பட்ட புலவர்கள் இதில் பாடல்கள் எழுதியுள்ளனர். இதில் kabilar மிக அதிகமாக பாடியுள்ளார். பெண்கள் புலவர்களும் இதில் இடம்பெற்றுள்ளனர். இது அந்த கால பெண்களின் வலிமையை காட்டுகிறது. purananuru வெறும் போர்க்கீதம் மட்டுமல்ல. purananuru வெறும் போர்க்கீதம் மட்டுமல்ல, அது வறுமை, பசி, தானம், thaimai, தாய்மையின் வேதனை, மன்னர்களின் தவறுகள் அனைத்தையும் வெளிப்படையாக சொல்கிறது. அந்த காலத்தில் சமூக விமர்சனங்கள் எப்படி இருந்தன என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அந்த கால நகரங்கள், அரசர்கள் வாழ்க்கை முறை இவையெல்லாம் நமக்கு தெரிய வைக்கின்றன. ஆனால் purananuru என்பது வெறும் வீர கீதம் அல்ல, அது சங்ககால மக்களின் உண்மையான வாழ்க்கை படம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தமிழ் இலக்கியத்தில் இன்னும் பல அரிய பக்கங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.